ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிற ஆண்டவர். நீங்கள் இன்னைக்கு எதுலையாவது சிக்கியிருந்தீங்கன்னா உங்களை பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு அவர் தப்பு வைக்கிறவராக இருக்கிறார். வேடனுடைய கண்ணிக்கு தப்பு வைக்கிறவராக இருக்கிறார். ஹalleluya, பிரைஸ் லார்ட். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அவரை நம்பும் பொழுது, ஆண்டவர் இயேசுவை நம்பும் பொழுது, இயேசுவேன்னு கூப்பிடும்போது அவர் சொல்லுகிறார், ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை தப்புவிப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லுகிறார். தேவ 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 ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை நம்ம நோக்கி கூப்பிடும்போது அவர் தப்புவிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு பாருங்க, வியாதியின் கொடுமை ஜாஸ்தியா இருக்குது. ஆமென். இன்றைக்கு ஆமென், வறுமை, தரித்திரம், குறைவுகள், இல்லாமை போன்ற நிலைமைகள் இன்றைக்கு ஜனங்களுக்குள் அதிகமாக இருக்குது.